இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பா- பாபநாசம் தாலுகாவில் உள்ள திருக்கருகாவூர் கோயில்ல தாங்க இருக்கோம். அந்த கோயில்ல வந்து நின்று நான் பேசிட்டு இருக்கேன். இந்த கோயிலோட சிறப்புகளை பத்தி இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். இந்த கோயில மிக சி- இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, இந்த கோயில்ல வந்து அஹ், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த கோயில் வந்து மிக சிறப்பாக ஒரு பூஜை பண்ணப்படும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பல வருஷமா உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்து நீங்க ஒரு ம- மாலை ஒண்ணு சாத்தி சாமிக்கு ஒரு மூணு சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா, எப்ப எத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னா கூட இந்த கோயில்ல வந்து இந்த சாமியோட அருளால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. நீங்க ஒரு முறை தஞ்சாவூர் வந்தீங்கன்னா இந்த கோயில் வர மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. Thank you.
இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் பூஜைக்கு தேவையான கடைகள் நிறைய இருக்குங்க. நீங்கள் தேவையான பொருட்களை அங்கேயே வாங்கிக்கலாம். இந்த கோயிலுக்கு முன்னாடி அழகான ஒரு குளம் இருக்குங்க. இந்த குளம் மார்னிங் டைமில் சன்ரைஸில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். கோயிலுக்குள்ளே நீங்கள் போகும்போது கார் பார்க் பண்ணுறதுக்கான இடம் அங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக காரை பார்க் பண்ணிக்கலாம். இந்த கோவிலை சுற்றியுள்ள ஊர்களில் உள்ள பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் அம்மன் பாதத்தில் பூஜை செய்த நெய் தராங்க. இந்த நெய்யை பெண்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் இந்த கோயில் ஒரு முல்லைவனமாக இருந்ததுங்க. அப்போது அந்த டைமில் நித்துருவர், வேதிகை என்ற இரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த இரு தம்பதிகளுக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால வேதிகை வந்து முல்லைநாதரையும் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்மனை வழிபட்டு வந்திருக்காங்க. அதன் பயனாக வேதிகை கர்ப்பம் தரித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு டைமில் நித்துருவர் வெளியே சென்றிருந்த நேரத்தில் வேதிகைக்கு பிரசவ வலி ஏற்பட்டு வலியால் ரொம்பவும் அவஸ்தைப்பட்டிருந்தா. அந்த டைமில் ஊர்த்துவ பாதர் என்ற முனிவர் வேதியிடம் பிச்சை கேட்டு வந்திருக்கார். அந்த டைமில் வேதிகை வலியால் ரொம்பவும் துடிச்சிட்டு இருந்ததுனால முனிவருக்கு எந்த ஒரு உணவும் கொடுக்க முடியல. வேதிகை மயக்க நிலையில் இருப்பதை அறியாத அந்த முனிவர் கோவப்பட்டு சாபம் கொடுக்குறார். முனிவர் சாபத்தால் வேதிகைக்கு கர்ப்பம் கலைஞ்சு போயிருதுங்க. இதனை அறிந்த வேதிகை ரொம்ப மனமுருகி முல்லைநாதரையும் ஸ்ரீ கர்ப்பகர்ஷாம்பிகையையும் மனமுருகி பிரார்த்தனை செய்தாள் வேதிகை. அந்த வேண்டுதலின் பயனாக அம்மன் நேரில் வந்து கலைந்து போன கருவை ஒரு குடத்தில் வைத்து குழந்தை உருவாகும் நாள் வரை பாதுகாத்து வேதிகைக்கு குழந்தை வரம் தந்தாள். வேதிகை அம்மனிடம் குழந்தை வரம் வேண்டும் என சொல்லி வேண்டிக்கிட்டதுனால தாங்க இந்த கோயிலுக்கு வரும் பெண்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதுதாங்க இந்த கோயிலோட மிகப்பெரிய வரலாறு. பல நாட்களாக குழந்தை இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. இந்த கோயிலுக்கு ஒரு முறை நம்பிக்கையோடு வந்து அம்மனை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.